அமமுகவை முறைப்படி பதிவு செய்ய வேண்டிய ஆவணங்களை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் சார்பில் தேர்தல் ஆணையத்தில் ஒப்படைக்கப்பட்டது. அக்கட்சி சார்பில் ஆவணங்களை தாக்கல் செய்த வழக்கறிஞர் ராஜா செந்தூர் பாண்டியனுடன் நமது முதன்மை செய்தியாளர் சரோஜ் கண்பத் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை வந்து இன்று பதிவு செய்ய அந்த கட்சியினுடைய வழக்கறிஞர் ராஜா செந்தூர் பாண்டியன் வந்து இன்று த இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தில் அதற்கான ஆவணங்களை ஒப்படைத்திருக்கிறார். இப்போது நம்மோடு அவர் பேசுகிறார். சார், இந்த இன்று தினம் உங்களுடைய கட்சிக்கு வந்து எல்லா விதமான ஆவணங்களும் ஒப்படைத்திருக்கிறீர்கள். இன்று இந்த ஆவணங்களில் வந்து கட்சிக்கு பதிவு செய்வதற்கு என்னென்ன ஆவணங்கள் முக்கியமான ஆவணங்கள் ஒப்படைத்திருக்கிறீர்கள்?
அதாவது இந்திய தேர்தல் ஆணையம் வந்து என்னெல்லாம் ஆவணங்களாக அனெக்சர் ஒன்றிலிருந்து ஆறு வரை குறிப்பிட்டிருக்கின்றனவோ அதையெல்லாம் ஆவணங்களாக வைத்து, அதாவது ஒரு முதல்ல வந்து பைலாஸ், அதாவது அதை முன்னெடுக்கக்கூடிய அதனுடைய ரெசல்யூஷன், தீர்மானங்கள், உறுப்பினர்கள் போன்ற விஷயங்களெல்லாம் காண்பித்து யாரெல்லாம் ஆஃபீஸ் பேரராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க, அலுவலகம் எங்கே செயல்படும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் குறிப்பிட்டு காண்பித்து, இது தவிர அந்த கட்சியில் வந்து வேறு என்னெல்லாம் அமைப்புகள் செயல்படுகின்றன அப்படிங்கிறதெல்லாம் பட்டியலிட்டு அதை ஆவணமாக கொடுத்து அந்த அடிப்படையில் கையெழுத்திட்டு அதற்கான ஆவணங்களை மொத்தமாக கொடுத்துருக்கோம். இந்த ப்ரிஸ்கிரைப்டு ஃபீ வந்து பத்தாயிரம் ரூபாய் பணம் கட்ட சொல்கிறாங்க, அதுவும் டிடியாக எடுத்து கொடுத்துருக்குறோம். ஸோ அந்த விதிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சியின் நோக்கம் என்ன, செயல்பாடு என்ன, எதற்காக அந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது, என்ன சூழலில் அது உருவாக்கப்பட்டிருக்கிறது, இந்த கட்சி முன்னெடுத்து செல்லக்கூடிய மக்கள் பிரச்சனை என்ன, தமிழக நலன் சார்ந்த விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கோடிட்டு காண்பித்து, இது வந்து வன்முறையை தூண்டும் ஒரு இயக்கமாகவோ ம ஒரு மத இன சாதி சம்பந்தமான விஷயங்களுக்கு ஊக்குவிக்கும் வகையில் அதெல்லாம் இல்லாமல் ஒரு சமதர்மமான ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுத்து ஒரு சமய சார்பற்ற ஒரு கட்சியாக பதிவு செய்யணுங்கிற விவரங்களை குறிப்பிட்டு தாக்கல் செஞ்சிருக்கோம்.
இரு இரு வகையில் வந்து சசிகலா ஒரு பக்கம் அதிமுகவை வந்து மீண்டும் வந்து அந்த கட்சியில் வந்து தனக்குத்தான் தான் தான் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர், தன் தன்னு தன்னுடைய கட்டுப்பாட்டுகளால் அந்த கட்சியை வர வேண்டும் என்பதற்கு ஒரு சட்ட போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார். இதற்கு ஒரு தற்காலிகமாகவே இந்த இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற அண்ணா மக்கள் முன்னேற்ற கழகத்தை நீங்கள் வந்து இப்போது வந்து பதிவு செய்ய வந்திருக்கிறீர்கள் தெரிகிறதா?
அதாவது தற்காலிகமாகன்ற வார்த்தை வந்து தவறான வார்த்தை. கட்சியாக பதிவு பண்ணுறது வந்து தற்காலிகம்னு சொல்லி பதிவு பண்ணல. ஆகவே அந்த நிலைப்பாட்டில் அவர் டிராவல் பண்ணுறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் திருமதி வி கே சசிகலா அவர்களுடைய ரிவ்யூ பெட்டிஷன் தாக்கல் செஞ்சு அனுமதிக்காக வந்து இறுதி முடிவெடுக்கப்பட்ட பிறகு வரக்கூடிய முடிவினை பொறுத்த வரைக்கும் அந்த சமயத்தில் முடிவெடுப்பாங்களே ஒழிய அன்னைக்கு என்ன தீர்ப்பு வருகிறதுங்கிறத முன்கூட்டியே தீர்மானித்து செய்யக்கூடிய விஷயம் இல்லை. ஆனாலும் திரு டிடிவி தினகரன் அவர்கள் அவரது அதிமுக தொடர்பான சட்ட போராட்டத்தை முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு அவர் கட்சியாக பதிவு செஞ்ச காரணத்தினால அதில் தற்காலிக என்ற வார்த்தையை மட்டும் தவிர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.